கடக ராசிக்கு, கடக ராசி ரொம்ப கஷ்டங்களை கடந்துட்டீங்க, ரொம்ப மன உளைச்சலை கடந்துட்டீங்க. இந்த நிலை எதிரிக்கு கூட இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சு வாழ்க்கையில சாதிக்கணுன்ற லட்சியம் அல்ல, வைராகியம் உங்களுக்குள்ள இருக்கு. அந்த வைராகியத்திற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா நினைச்சீங்க இல்லையா, அது இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு இருக்கு. 100% உங்க லைஃப்ல மாபெரும் திருப்பங்கள் உருவாக போகுது. அந்த மாபெரும் திருப்பங்களில் குறிப்பா இந்த வருடத்திலே ஒரு புறம் gurupeyarchi இருக்கு, ஆல்ரெடி சனி பெயர்ச்சி ஆயிடுச்சு, ragu ketu பெயர்ச்சிகள் உண்டு. இது இல்லாம மாத கோள்களினுடைய நிலை. அப்போ இந்த நிலைகள் எல்லாமே உங்களுக்கு எப்பேற்பட்ட பலனை அளிக்க போகுதுன்றது தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். கடகராசி அன்பர்களே, மன திடமும் தன்னம்பிக்கையும் நீங்க பட்ட கஷ்டம் வேற யார் பட்டிருந்தாலும் இந்நேரம் லைஃபே அவ்வளவுதான், நாம எதையும் பண்ண முடியாது, அவ்வளவுதான் நம்ம லைஃப்ல அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு மனசை விட்டு உடைஞ்சு போய் உட்காந்துருப்பாங்க. ஆனா எவ்வளோ பாதிப்புகளை சந்திச்சீங்களோ அவ்வளோ வைராகியம் உங்களுக்கு உருவாக்கி ஒரு நல்ல இலக்கை நோக்கி பயணம் பண்ணணுன்ற லட்சியம் உங்களுக்குள்ள இருக்கு. பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, அன்புக்கு கட்டுப்பட்டவங்க, நம்பிட்டீங்கன்னா உயிரையும் கொடுப்பீங்க, நினைச்சதை அவங்களுக்காக எதையும் செயல்படுத்தி முடிச்சு கொடுப்பீங்க. மற்றவங்களுடைய நலனை சார்ந்து என்ன தேவையோ அது எல்லாத்தையும் பூர்த்தி செய்து கொடுப்பீங்க. நீங்க ஒரு இடத்துல இருக்கிறீங்கன்னா அங்க எல்லா வித மேனேஜ்மெண்ட்டையும் நீங்களே பார்த்து முடிக்கிற அளவுக்கு ஒரு சாமர்த்தியசாலிகள் நீங்க. அந்த லெவலுக்கு ஒரு ஆளுமை திறன் எல்லாமே உங்ககிட்ட உண்டு. அவ்வளவு உழைப்பாளிகள் நீங்க, கடின உழைப்பாளிகள். உண்மையை சொல்லணும்னா நீங்க உழைச்ச உழைப்புக்கெல்லாம் எவ்வளவோ நீங்க சாதிச்சிருக்கலாம். ஆனா அந்த உழைப்பை கம்பேர் பண்ணா வளர்ச்சி என்ன அப்படின்னு பார்த்தா உண்மையிலேயே சொல்லணும்னா உங்களோட குறைந்த எஃபர்ட் போட்டவங்க, ஏனோ தானோன்னு இறங்கி செஞ்சவங்களாம் இன்னைக்கு டாப் லெவல்ல இருக்கிறாங்க. பட் பெரிய லெவல்ல ரிஸ்க் எடுத்த நீங்க இன்னைக்கு எப்படி இருக்கிறீங்கன்னா ஓப்பனா சொல்றேன், உங்களுடைய திறமைக்குண்டான மேன்மைகள் இல்லாத அளவுக்கு பிளாக் ஆகி நிக்கிறீங்க. ஏதோ ஒண்ணு உங்களுடைய வளர்ச்சியை ஏதோ ஒரு விதத்துல நீங்க எல்லாம் 99% பண்றீங்க, கடைசி நேரத்துல அப்படியே அதை டவுன் ஆகுது. இதனால போட்ட எஃபர்ட் வேஸ்ட்டு, நேரம் காலம் வந்த பாதையில இவ்வளோ எல்லாமே நாம இழக்கிறது மட்டும் இல்லாம இதை நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதற்கு வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமை, இது செய்யாத தப்புக்கு பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல். இந்த மாதிரி பல்வேறு விதமான நெருக்கடிகளில் ஆளாயிருந்தீங்க. இந்த நெருக்கடியிலிருந்து ஒரு சக்சஸ்ஃபுல் உங்களுக்கு கிடைக்க போகுது.
அது உங்க தொழில் ரீதியில நீங்க பட்ட நஷ்டங்களையும் மற்றவங்களால பட்ட துரோகங்களுக்கும் பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் இது. கண்டிப்பா இந்த வருடத்தில் முதல் முதல் ஆகக்கூடிய gurupeyarchi உங்களுக்கு விரய குருவா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து குரு பகவான் நிற்கிறார். பட் விரயஸ்தானத்துல நிக்கிறதுனால சுப விரயங்கள் உங்களுக்கு உண்டு. குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கும். வீடோ பூமியோ வாங்கி அந்த சுப செலவுகள் செய்ய போறீங்க. அதுலயும் குடும்ப ரீதியில உங்களை சார்ந்து உங்களுடைய சகோதர சகோதரிகளோ, உங்களை சார்ந்து உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலோ, ஏன் உங்களுடைய வாழ்க்கையில திருமணமாகக்கூடிய வயதில் இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்கள் திருமணத்திற்கான முயற்சிகள் எடுத்து கடந்த அஷ்டம சனியில எல்லா முயற்சி எடுத்து இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளைன்ட்டு எல்லாமே முடிகிற ஸ்டேஜுக்கு வந்து மணவர வரைக்கும் போகக்கூடிய நிலைமைக்கு ஆளாகி கடைசியில் அப்படியே டிராப் ஆகி தேவையில்லாத அவமானங்களை சந்திக்கக்கூடிய நிலைக்கெல்லாம் ஆளானவங்க இருக்கீங்க. அந்த பாதிப்புகளிலிருந்து மீண்டு வெளியில் வர முடியாத அளவுக்கு மன உளைச்சல். பட் அதையும் ஃபேஸ் பண்ணி ஒரு அருமையான லைஃப், இதுக்குதான் அது மிஸ் ஆச்சுன்ற அளவுக்கு எல்லாமே ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல்லான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதனால நிறைய மனநிறைவு அடைய போறீங்க. குடும்பத்தில் சகோதர சகோதரிகள் சார்ந்து இல்ல பெற்ற பிள்ளைகள் சார்ந்து திருமண முயற்சிகள் எடுத்து தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் நீங்கி சுபகாரியங்கள் குடும்பத்தில் நடக்க போகுது. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா கடகராசி அன்பர்களுக்கு வேலை சார்ந்த ரீதியில மாபெரும் மாற்றங்கள் உண்டாகும். கடந்த காலகட்டங்களில் அஷ்டம சனியிலே தேவையில்லாத பிரச்சனைகள், அதனால வேலையை இழக்கக்கூடிய நிலைமை. சிலரெல்லாம் வேலை விட்டு வெளியில வந்து மீண்டும் தொழிலை தொடங்கலாமா இல்லை ஏதாவது வேலைக்கே போலாமான்ற அளவுக்கெல்லாம் ரிஸ்க் எடுத்து அதுலயும் எதிர்நீச்சல் போட்டு சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பா சொல்றேன், பெரிய லெவல்ல ஒரு திருப்பங்கள் உங்களுக்கு கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு நடக்கும். ஏன் இது இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, அதிர்ஷ்டம்ன்றது நம்ம இறங்கி செய்யற தொழில் ஸ்பீட் ஆக்டிவேட் ஆனாலே அதுவே பெரிய அதிர்ஷ்டம் தான். நாம செஞ்சுட்டு இருக்கிற வேலையில ப்ரொமோஷன் கிடைச்சா அதை விட அதிர்ஷ்டம் வேற எதுவுமே இல்லை. ஏன்னா கடகராசி அன்பர்கள் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். டெம்பரவரியா இருக்கிறவங்க பர்மனன்ட் ஆயிடுவீங்க. நான் பரீட்சை எழுதிக்கிட்டு இருக்கிறேன், வீட்டிலிருந்து படிச்சு ஏதோ ஒரு விதத்துல குரூப் 1 குரூப் 2 இந்த மாதிரி எவ்வளவு முயற்சிகள் எடுக்கிறேன். சிலர் வந்து கலெக்டர் சார்ந்த ரீதியிலிருந்து IAS IPS வரைக்குமே எக்ஸாம் எழுதி முயற்சிகள் எடுத்து ஜஸ்ட் அரை மார்க் ஒரு மார்க் காரணமே இல்லாம மிஸ் ஆயிட்டு இருக்கும். இப்படி வந்து இப்படி போகுமா அப்படின்ற வருத்தம். உங்களை விட குறைந்த திறமை உடையவங்க எல்லாம் சக்சஸ் ஆகி அடுத்த கட்டத்துக்கு போயிருப்பாங்க. பட் நீங்க கஷ்டப்படக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளா இருந்திருப்பீங்க. கவலைகள் வேண்டாம். இது எல்லாத்துக்குமே தீர்வா அருமையான இந்த வருடத்துல நீங்க எடுத்து வச்சு எதுல இறங்கி செயல்பட்டாலும் அது வெற்றி அடையக்கூடிய ஒரு நிலை கிடைக்கும். 100% நீங்க முயற்சி எடுத்து எழுதக்கூடிய பரீட்சை உங்களுக்கு 100% சக்சஸ்ஃபுல் அளிக்க போகுது. குறிப்பா சொல்லணும்னா அரசியல் துறையில கடகராசி அன்பர்களே, அரசியல் துறையில அதிகபட்சமா இருக்கிறவங்க கடகராசி அன்பர்கள் தான். ரொம்ப நாள் உழைப்பும் திறமையும் மேன்மையும் மற்றவங்களை வளர வைக்கக்கூடிய விதத்தான் தான் இருந்தது. இதற்கு மேல் நீங்க வளர போறீங்க. உங்களுக்கு சில வாய்ப்புகள் தேடி வரும், அது பயன்படுத்த போறீங்க. அந்த புது முயற்சிகள் பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் அளிக்கும். குறிப்பா சொல்லணும்னா கடகராசி அன்பர்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். சிலருக்கு உண்மையை சொல்லணும்னா கழுத்துக்கு கீழே ஷோல்டர் பெயின் பிளஸ் டிஸ்கு, அதாவது பேக் முதுகுத்தண்டுல டிஸ்கு பிரச்சனை, சிலருக்கு அப்படியே ஃப்ரண்ட்ல வயிறு சார்ந்த பாதிப்புகள், அடிவயிறு வரைக்குமே பிரச்சனைகள் தரக்கூடிய அளவுக்கெல்லாம் சிக்கல்கள். பெண்களுக்கு குறிப்பா ஆண்களுக்கும் சொல்லணும்னா முட்டி, இடுப்பு, குதிகால் வரைக்கும் பிரச்சனைகள் கொடுத்துருக்கோம். இது வாத சம்பந்தப்பட்ட பாதிப்புகள். இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் ஒரு ரிசல்ட் இல்லைன்னு நினைச்சு வருத்தத்தில் இருந்திருப்பீங்க. கண்டிப்பா இது சிலருக்கு ஆட்டோமேட்டிக்காவே நீங்கக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். சிலருக்கு அதற்குரிய ட்ரீட்மெண்ட் சக்சஸ்ஃபுல் அடையும். மொத்தத்துல கடகராசி அன்பர்களுக்கு இது ஒரு பொற்காலமா உங்களுக்கு அமைய போகுது. அது மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில கடந்த காலகட்டங்களில் வாங்கிய சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. அந்த பிரச்சனைகள் தீர்றது மட்டும் இல்லாம நீங்க நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு இதை வித்தாவது நம்ம நாணய நம்பிக்கையை காப்பாற்றலாம் அப்படின்ற அளவுக்கு நிறைய முயற்சி எடுத்து அதுவும் விற்க முடியாம, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம நிறைய இக்கட்டான நிலைமையிலலாம் நின்று இருந்திருப்பீங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு தீர்வுகள் பிறக்கும். 100% பிரச்சனைகள் தீரும். கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியில வரக்கூடிய காலமா இந்த வருடம் இருக்க போகுது. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா கணவன் மனைவி குடும்ப ரீதியில பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. நீங்க குடும்பத்துல எவ்வளவுதான் கஷ்டப்பட்டுட்டு வெளியில போய் கஷ்டப்பட்டுட்டு தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு ரிஸ்க் எடுத்து எல்லாத்தையும் பண்ணாலும் குடும்பத்துல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. உங்க விரலை உங்க கண்ணு குத்துற அளவுக்கு குடும்ப ரீதியில சில பாதிப்புகள், சில குழப்பங்கள், ஒரே வீட்டில இருந்துகிட்டு ஏதோ ரொம்ப தூரமா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆகாத பேசாம முகங்காட்டி மனசார பேச முடியாத அளவுக்கெல்லாம் சில குழப்பத்தோட நிற்கக்கூடிய ஒரு சூழல். இதெல்லாம் மாறுமா, இந்த சூழல் உங்களை விட்டு விலகுமா அப்படின்னு நினைச்சு வேதனையில இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா அதெல்லாம் மாறி ஒரு மாற்றங்கள் பிறக்கும். குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில நடக்க வேண்டிய நல்ல காரியங்கள் இந்த வருடத்தில் நடக்க போகுது. அதுலயும் வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகளும் பூமி வாங்கக்கூடிய அமைவுகளும் உண்டாகும். இதுல குறிப்பா சொல்லணும்னா வண்டி வாகனங்கள் ரொம்ப நாளா வாங்கணும்னு நினைச்சவங்க ஆல்ரெடி இப்ப நான் இதுக்கு முன்னாடியே இப்போ ஜஸ்ட் இந்த ஒரு மாசம் 2 மாசத்துல வாங்கியிருப்பீங்க. வரக்கூடிய இந்த காலகட்டங்களில் வாங்க முடியாதவங்க வாங்க போறீங்க. ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை சந்திப்பீங்க.
குறிப்பா சொல்லணும்னா டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருந்தவங்க நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. வண்டி வாகனங்கள் சார்ந்த துறைகளில் நிறைய இழப்புகள், நிறைய நஷ்டங்கள், எது எடுத்தாலும் நஷ்டம், அவ்வளவுதான், எல்லாம் முடிச்சுட்டு நாம் ஏதாவது வேலைக்கு போயிடலாம்ன்ற அளவுக்குலாம் குழப்பங்களை சந்திச்சிருப்பீங்க. கண்டிப்பா உங்களுக்கு எல்லாம் வரக்கூடிய இந்த காலகட்டங்களில் இந்த வருடத்துல ரீஎன்ட்ரி கிடைக்க போகுது. பெரிய லெவல்ல இந்த வருட பிறப்பு இந்த வருடம் முழுவதும் பெரிய சக்சஸ்ஃபுல் உங்களுக்கு உண்டாக்க போகுது. குறிப்பா சினிஃபீல்டு, சினிமா துறையில, அதுலேயும் குறிப்பா இந்த ஓட்டல் உணவகம் சார்ந்த துறையில இருந்தவங்கெல்லாம் நிறைய நம்ம எப்படி இதை மெயின்டைன் பண்றது, விட்டுட்டு வெளியில போகவும் முடியல, கண்டினியூ பண்ண முடியலன்ற அளவுக்கு எல்லாமே பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. கண்டிப்பா ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும், நல்ல ஒரு வளர்ச்சி உங்களுக்கு உண்டாக போகும். இந்த காலகட்டங்களில் ஒரு சிறந்த சக்சஸ்ஃபுல் உங்களுக்கு கிடைக்கும். அதுலயும் தான் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பார்த்து பார்த்து திருமணம் செய்து இன்னைக்கு அந்த திருமணமே பிரச்சனையா மாறி நிற்கக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளாயிருப்பீங்க. குடும்பத்துல செய்த சுபகாரியமே இன்னைக்கு பெரிய தலைவலியாயிடுச்சுன்ற ஒரு வருத்தம், அந்த வருத்தத்திலிருந்து மீண்டு வெளியில வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள். ஏன்னா கடகராசி அன்பர்கள் திருமணமாகி கொஞ்ச நாள்லயே காரணமே இல்லாம டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமை. இது எப்படி சரி பண்றது, எப்படி மீண்டு வர்றதுன்னு தெரியாம ஒரு மன அழுத்தத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பா மீண்டும் உங்களுக்கு இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கை கொடுத்து ஒரு நல்ல பிரச்சனைகள் சால்வ் ஆகி நல்ல மேன்மை அடைய போறீங்க. அதற்குரிய வழிகள் பிறக்கும். சொத்து தகராறு, டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பூமி மேல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த இன்வெஸ்ட்மெண்ட் தனக்கு கை கொடுக்கலையன்ற ஒரு வருத்தம் உங்களுக்கு. இன்னும் சிலர் வந்து பிசினஸ் ரீதியில தொழில் சார்ந்து சில முதலீடு போட்டது அது ஒரு விலைக்கு வராம அது அப்படியே கிடக்குது, இங்க நமக்கு எப்படி இதெல்லாம் ஃபேஸ் பண்றதுன்ற குழப்பத்தில் இருந்தவங்களுக்கு இது எல்லாமே கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். பெரிய லெவலில் சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு நிலைகள் உருவாகிடும். ஆக கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் புத்திரபாகியம் இல்லாதவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்க போகுது. தந்தைக்கும் மகனுக்கும் பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இருக்கக்கூடிய உறவு முறையில் இருந்த பிளவுகள் நீங்கி ஒரு நல்ல ஒற்றுமையான நிலை உண்டாக போகுது. மொத்தத்துல உங்களுக்குரிய ஒரு காலமா இது இருக்க போகுது. முயற்சிகளை ஸ்ட்ராங்கா இறங்குங்க. மற்றவர்களை எந்த ஒரு விஷயத்திலையும் மற்றவர்களை முழுசா நம்பி இறங்கி செயல்பட்டுறாதீங்க. அது பெரிய சிக்கல்ல போய் முடிஞ்சிடும். நம்புங்க, பட் உங்களுடைய பார்வை அங்க இருக்கணும். அது சார்ந்து ஒவ்வொரு வேலைப்பாடுகளையும் செய்யுங்க. பெரிய லெவல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் அடைய போறீங்க.